அனைவருக்கும் அன்னை தமிழை வணங்கி எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாகை தமிழ்ச் சங்கத்தின் நவ தமிழ் நவராத்திரி நிகழ்வில் நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு திரையிசை தமிழில் தமிழிசையின் பெருமைதனை இங்கு பகிர்ந்து கொள்ள வந்துள்ளேன். திரை இசையில் தமிழிசையின் பெருமை. இந்த தலைப்பை நான் எடுத்துக்கொண்டதற்கான காரணத்தை கூறுவதற்கு முன்பு என்னை பற்றி சிறிது அறிமுகம் செய்து கொள்கின்றேன். எனது பெயர் பா சுகுணா. நான் இடைநிலை ஆசிரியையாக ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளியில் விராலியூர் என்னும் ஊரில் கோவை மாவட்டத்தில் பணிபுரிந்து வருகின்றேன். எனது பணி அனுபவ காலம் 23 ஆண்டுகள் ஆகின்றது. நான் தொடர்ந்து BElIT Tamil, MA Tamil, BEd Tamil என தமிழ் மொழியின் மீது பற்று கொண்டு தமிழை தொடர்ந்து பயின்று வருகின்றேன். சில தொகுப்பு நூல்கள் வெளியிட்டுள்ளேன். தற்பொழுது நடந்த புத்தக திருவிழாவில் எனது கதம்ப கவித்துளிகள் எனும் நூல் ஒன்றை வெளியிட்டுள்ளேன். கோவை கொடிசியா வளாகத்தில் புத்தக திருவிழா நடைபெற்றது. அத்திருவிழாவில் எனது கதம்ப கவித்துளிகள் எனும் நூலை வெளியிட்டுள்ளேன். எனக்கு சிறு வயதிலிருந்தே திரை இசையை கேட்காதவர்கள் யாரும் கிடையாது, இசைக்கு மயங்காதவர் யாரும் கிடையாது. நானும் ஒரு இசையின் மீது பற்று கொண்டு நிறைய பாடல்களை எழுதுவதும் கேட்பதுமாக உள்ளேன். திரை இசையில் தமிழிசையின் பெருமைதனை கூற வேண்டுமென்றால் திரை இசையில் நாட்டுப்புற பாடல்கள், மெல்லிசை பாடல்கள், செவ்விசை பாடல்கள், கலப்பிசை பாடல்கள், துள்ளிசை பாடல்கள், காளை பூபாலம், போராட்ட பாடல்கள், வீரம் செறிந்த பாடல்கள், தன்னம்பிக்கை பாடல்கள், தத்துவ பாடல்கள் என அனைத்தும் தமிழ்மொழியின் பெருமிதனை இன்றும் என்றும் பறைசாற்றி கொண்டிருக்கின்றன. தமிழின் மீது பற்று கொள்ளாதவர் யாரும் இருக்க முடியாது. பல மொழிகள் கற்றிருந்தாலும் தமிழ் மொழியை கற்பதில் அனைவருக்கும் மிகுந்த ஆர்வம் உண்டு. நாட்டுப்புற பாடல் அதை கூறுவதற்கு முன்பு இறைவனை நாம் ஆன்மீக வழிபாடை நிச்சயம் ஒவ்வொரு செயல் தொடங்கும் முன்பும் எடுத்துக்கொள்ள வேண்டும். பக்தி பாடல். பக்தி பாடல் என்றால் நிறைய பாடல்கள் உண்டு. பக்தி பாடல்கள் பாடுவதில் கேபிஎஸ் அம்மா, கிட்டப்பா அவர்கள், தியாகராஜ பாகவதர், டிஎம்எஸ் அவர்கள், வாலி அவர்கள் பாடியுள்ளார், எஸ்பிபி அவர்கள் பாடியுள்ளார். நிறைய திரையிசையில் பக்தி பாடல்கள் இடம்பெற்றுள்ளன.
நான் வசிக்கும் இடம் மருதமலை. மருதமலை தேவரின் திருவருள் எல்லாம் பார்த்துருப்பீங்க கண்டிப்பாக. அதில் நிறைய கருத்துள்ள முருகன் மீது பற்று கொண்ட பாடல்கள் நிறைய வந்துள்ளன. அதேபோல் திருச்செந்தூர் முருகன். திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம், தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடிடும் தெய்வாம்சம், அசுரரை வென்ற இடம் அது தேவரை காத்த இடம், ஆவணி மாசியிலும் வரும் ஐப்பசி திங்களிலும் அன்பர் திருநாள் காணுமிடம், அன்பர் திருநாள் காணுமிடம். இந்த பாடலை கேட்கும் பொழுது அந்த திருச்செந்தூரில் உள்ள முருகப்பெருமானின் சிறப்பும் அத்திருத்தலத்தின் சிறப்புகளும் அத்திருத்தலத்தில் திருவிழாக்கள் எப்பொழுது நடைபெறும் என்பதும் இப்பாடலில் இடம்பெற்றுள்ளது. இதுபோன்று ஒவ்வொரு பாடல்களிலும் வசனங்களிலும் ஒவ்வொரு படத்தில் இடம்பெற்றுள்ள வசனங்களும் நமக்கு அனைத்து விதமான அறுசுவை உணவைப் போல நமது உணர்ச்சிகள், நமது ஒவ்வொரு உணர்ச்சிகளையும் வெளிப்படுத்தும் விதமான தமிழ் வசனங்கள், பாடல்கள் இடம்பெற்றுள்ளன. பக்தி இசையில் இது என்றால், இசையை நீண்ட நேரம் நாம் ஆலாபனை செய்யும் பொழுது திரை இசையில் கர்நாடக சங்கீதம். கர்நாடக சங்கீதம் எடுத்தோன்னா நம்ம கற்றுக்கொள்வதற்கு கொஞ்சம் கடினமாக இருந்தாலும் கேட்பதற்கு மிக இனிமையாக இருக்கும். சந்தங்களை வைத்து நிறைய கீர்த்தனைகள் இயற்றப்பட்டுள்ளன. திரை இசையில் நாட்டுப்புற பாடல்கள். திரை இசையில் இடம்பெற்றுள்ள சிறந்த நாட்டுப்புற பாடல்கள், திரை இசை பாடல்கள் சில நல்ல மண்ணின் மனம், சில கிராமத்து மண்ணின் மனத்தையும் இனிமையான அவர்களின் வாழ்வின் உணர்ச்சிதனையும் அவர்களுடைய ஆசை, மகிழ்ச்சி, கவலை, நம்பிக்கை, சமூக கோட்பாடுகள், அவர்களுடைய பழக்க வழக்கங்கள் அவை அனைத்தும் திரையிசை தமிழில் பார்த்தீர்கள் என்றால் உள்ளங்கை நெல்லிக்கனி போல நமக்கு பாடப்பட்டுள்ளன, வசனங்களும் இடம்பெற்றுள்ளன. இத்தகைய திரையிசை பாடல்கள் ஓர் நிலத்தின் உயிர்நாடியாக விளங்குகின்றது. கிராமிய பாடல்கள் திரையிசையில் பேச்சு வழக்கில் இடம்பெற்றுள்ளன. அவை படிக்காத பாமர மக்களையும் எளிதாக சென்றடைகின்றன. தலையாம் பூ முடிச்சு தடம் பார்த்து நட நடந்து நட நடந்து வளையில போல வந்த சின்னம்மா நீ வாசலுக்கு வாங்கி வந்ததென்னம்மா.
இந்த பாடலில் தாளம்பூவை தலையில் வைத்துக்கொண்டு அந்த பெண்ணானவள் எவ்வளவு அழகாக நடந்து வருகின்றாள் என்பதை ஒரு பேச்சு வழக்காக இந்த பாடலில் இடம்பெற்றுள்ளது. அடுத்து மணப்பாற மாடு கட்டி, மணப்பாற மாடு கட்டி மாயவரம் ஏறு பூட்டி வயப்பாட்ட உழுது போடு சென்னக்கண்ணு, நீ வயக்காட்ட உழுது போடு செல்லக்கண்ணு. இந்த பாடல் எடுத்துக்கிட்டிங்கன்னா மணப்பாறை மாடு, மாயவரம் ஏறு, அதை அந்த கிராமத்தோட இது என்ன மாதிரியான விவசாயத்தை அங்கே செய்கிறாங்க அப்படிங்கிறத வந்து அந்த பாடலில் எளிமையாக கொண்டு வந்திருக்காங்க. இப்போ வந்து மாடுலாம் பூட்டி இப்போ ஏர் கிடையாது, இப்போ டிராக்டரு. ஆனாலும் அந்த பாடல்களை கேட்கும் பொழுது அந்த பழங்கால விவசாய நினைவுகள் நம்முள்ளே வந்து புத்துணர்ச்சி கொடுக்கும். அடுத்து கட்டோடு குழலாட ஆட ஆட கண்ணென்ற மீனாட ஆட ஆட. இந்த பாடல் எடுத்துட்டோம்னா கட்டோடு குழலாட, குழல் என்றால் கூந்தல். கூந்தல் பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் யாருமே இந்த மாதிரி இப்போ உள்ளது போல் யாரும் கிராப்பெல்லாம் வெட்டிக்க மாட்டாங்க, முடியை ஹேர் வந்து கட் பண்ண மாட்டாங்க. அந்த காலத்தில் நிறைய முடிகளை வளர்த்திருப்பாங்க. நல்லா ஜடை பார்த்திங்கன்னா இடுப்பு வரைக்கும் இருக்கும். அந்த இடுப்பு வரைக்கும் அவங்க நடக்கும்போது அந்த பின்னலானது ரெண்டு இடுப்புக்கும் மாறி மாறி அப்படியே அசைவு கொடுக்கும். அதை பார்க்கும் பொழுது இளைஞர்களின் மனதை கவரக்கூடியதாக இருக்கும். கட்டோடு குழலாட ஆட உன் கண்ணென்ற மீனாட ஆட, அந்த கண் வந்து மீன் போல் அசைவு அப்படின்னு சொல்லிட்டு அது சிறப்பாக வர்ணிக்கப்பட்டிருக்கு. அதில் சில பாடல்களில் சோகங்களும் இலையோடுது, சில பாடல்களில் சோகங்களும் இலையோடுது. உச்சி வகுந்தெடுத்து பிச்சி பூ வச்ச கிளி பச்சை மலை பக்கத்தில் மேயுதுன்னு சொன்னாங்க, மேயுதுன்னு சொன்னதில் நியாயம் என்ன கண்ணாத்தா. அப்போ உள்ள பெண்களுக்கு வந்து இந்த மாதிரி தான் பேர் வச்சுருப்பாங்க. செல்லம்மா, கண்ணம்மா, கண்ணாத்தா, செல்லாத்தா இந்த மாதிரி தான் வச்சுருப்பாங்க. அந்த பெயர் கூட அந்த கிராமிய மனம் வீசக்கூடிய பெயராகவும் அந்த பாடலில் இடம்பெற்றிருக்கு. அடுத்து துள்ளலான பாடல்களும் இருக்குது. துள்ளலான பாடல்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா வெள்ளி கொலுசு மணி வேளான கண்ணு மணி சொல்லி அழைச்சதென்ன தூங்காம செஞ்சதென்ன பாடாத ராகம் சொல்லி பாட்டு படிச்சதென்ன நீங்காம நெஞ்ச வச்சு மீண்டும் பறிச்சதென்ன.
அடுத்து பொட்டு வச்ச தங்க கூடம் ஊருக்கு நீ மகுடம், தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்கரதம், நீ தங்க கட்டி வா சிங்கக்குட்டி, உன் பேரை சொல்லும் பட்டி தொட்டி. இந்த பாடலில் பார்த்தீங்கன்னா இது விஜயகாந்த் பட பாடல். இந்த பாட்டை பாடும்போதே விஜயகாந்தே அந்த காட்சிகள் எல்லாமே நமக்கு நினைவுக்கு வரும். இந்த பாடலுள்ள பொட்டு வச்ச தங்கக்குடம், அந்த கலசம், ஒவ்வொரு பூஜையும் போது கலசத்தில் பொட்டு வச்ச அந்த கலசத்துக்கு தான் முதல் மரியாதை பண்ணுவாங்க. அது போல் பொட்டு வச்ச தங்கக்குடம் ஊருக்கு நீ மகுடம். ஒரு மகுடம் சூடின ராஜாவுக்கு என்ன ஒரு தனிப்பெருமையோ அது போல் தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்கரதம். தங்கரதத்தை நம்ம என்ன மாதிரியான ஒரு பக்தியோடு இழுத்துட்டு வருவோமோ அது போல் நீயே மேற்கொண்டு சிங்கக்குட்டி, நீ சிங்கக்குட்டின்னு அவரோட வீரத்தையும் உன் பேரை சொல்லும் பட்டி தொட்டி கிராமம் ஃபுல்லாக உன்னோட பேரை சொல்லும். இந்த வரிகள் ஒவ்வொன்றும் பார்த்திங்கன்னா நமக்கு தமிழோட பெருமையை சொல்லுது. அடுத்து தத்துவ பாடல்கள். தத்துவ பாடல்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா தன்னம்பிக்கை தரக்கூடிய தத்துவ பாடல்கள் நிறைய இருக்குது. பட்டினத்தார் பாடல் இருக்குது, நிறைய நம்ம சொல்லிகிட்டே போகலாம். இப்போ கண் போன போக்கிலே கால் போகலாமா, கால் போன போக்கிலே மனம் போகலாமா. நம்ம கண்ணானது பார்க்குற எல்லா விஷயங்களையும் காட்சிகளையும் பார்த்துட்டு அது பின்னாடியே ஓடத்தான் பார்க்கும். ஆனால் அந்த மனமானது அந்த காட்சிகள் வந்து காட்சிகளை காண்றதோடு இருக்கணும். ஆசையை வந்து அலைமோத விடக்கூடாது. நம்ம கட்டுப்பாடோட மனத்தை கட்டுப்படுத்தணுங்கிறது இந்த பாடல் வரிகளில் வருது. உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். அதாவது முதல்ல மனுஷன் நம்மளை நம்ம புரிஞ்சுக்கணும், நம்மளை கட்டுப்பாட்டில் வச்சுக்கணும். நம்மளை தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்மளை பற்றி நம்ம மேற்கொண்டு செய்யக்கூடிய செயல்கள் வந்து ஒரு கட்டுப்பாடோட சரியான செயலாக அமைங்கிறதுக்கான பாடல் இந்த பாடல். அடுத்து சட்டி சுட்டதடா கை விட்டதடா, புத்தி கெட்டதடா நெஞ்சை தொட்டதடா, ஆட்டி வைத்த மிருகம் இன்று அடங்கி விட்டதடா, அமைதி தெய்வம் முழு மனதில் கோவில் கொண்டதடா. அதாவது நம்ம வயது காலத்தில் எவ்வளவோ ஆணவ செயல்களை நம்ம செஞ்சிட்ருப்போம். அப்போ சட்டி எப்படி நம்ம வெறுங்கையில் தொட்டோம்னா சுடுதோ அது போல் அந்த செயல்கள் வந்து வாழ்க்கையில் நமக்கு நிறைய பாடங்களை கற்றுக் கொடுக்குது. அதுக்கப்புறமும் அந்த மிருகத்தை, அதாவது மனிதன் என்ற அந்த கட்டுப்பாடு இல்லாமல் நம்ம ஆடக்கூடிய ஆட்டமானது அந்த பட்டறிவுனால் நம்ம வந்து திரும்ப நம்ம நல்ல நிலைமைக்கு வந்து அமைதி தெய்வம் முழு மனதில் கோவில் கொண்டதடாங்கிறாங்க. ஆடின ஆட்டத்துக்கெல்லாம் சேர்த்து அந்த அமைதி தெய்வம் மனசுக்குள்ளே வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம அதன் பிறகாவது நம்ம வாழ்க்கையில் அமைதியை கொண்டு நேர்மையான வழியில் இருக்கணுங்கிறத இந்த பாடல் சொல்லுது. படித்ததினால் அறிவு பெற்றோர் ஆயிரம் உண்டு, பாடம் படிக்காத மேதைகளும் பாரினில் உண்டு. படித்ததினால் அறிவு பெற்றோர் ஆயிரம் உண்டு. படித்தா மட்டும்தான் அவங்க மேதைன்னு கிடையாது, படிக்காத மேதைகளும் இருக்காங்க. அவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம முன்னோர்கள். முன்னோர்கள் வந்து அதிகம் படிச்சிருக்க மாட்டாங்க. இப்போ உள்ளவங்க நிறைய நம்ம படிக்கிறோம், நிறைய எல்லாம் தெரிஞ்சுக்கிறோம். அவங்களோட முன்னோர்களோட அறிவு எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா, படிக்கலைனாலும் அவங்கக்கிட்ட அனுபவ அறிவு அதிகமாக இருக்கும். அதை வந்து நமக்கு அவங்க சொல்லுவாங்க, அவங்களோட அனுபவங்களை சொல்லுவாங்க. அதை வந்து நம்ம பயன்படுத்தணுங்கிறத இந்த தமிழ் பாடல் நமக்கு உணர்த்துது. திரையிசை பாடலில் இப்போ ஒவ்வொரு பாடல்களும் நமக்கு வந்து நம்ம வந்து இப்போ எவ்வளவோ பாடல் வரிகளை எழுதிட்டு வரோம், வசனங்கள் எழுதிட்டு வரோம். ஆனால் அது எல்லாமே எங்கேருந்து கிடைச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம புதுசாக எதையுமே கண்டுபிடிக்கல. அது வந்து நிதர்சனமான உண்மை. நம்ம வந்து ஏற்கனவே இலக்கியங்களில் அகநானூறு, புறநானூறு, சங்க இலக்கியங்களில் இருக்கக்கூடிய சொற்களை தான் நம்ம எடுத்து அதில் இருக்கிற சொற்களை தான் நம்ம வந்து வசனங்களாகவும் பாடல்களாகவும் இப்போ வந்து நம்ம இயற்றிட்டு வரோம். நம்மக்கிட்ட புதுசாக எதுவுமே கிடையாது. நான் தான் கண்டுபிடிச்சேன் இந்த வரிகளை, இந்த கருத்தை நான் தான் கொண்டு வந்தேன்னு சொல்கிறதுக்கு நம்மக்கிட்ட எதுவுமே இல்லை. ஏன்னா அவ்வளவு விஷயங்கள் வந்து இலக்கியங்களில் இருக்குது. சங்க இலக்கியங்களில் எல்லாமே இடம்பெற்றாச்சு, புதுசாக எதுவுமே இல்லை. நம்ம வேணால் வரிகளை முன்ன பின்ன மாற்றி நம்ம அமைச்சிட்ருக்கோமோ தவிர புதுசாக நம்ம கண்டுபிடிச்சோன்னு சொல்கிறதுக்கு தற்போது வந்து எதுவுமே இல்லை. இப்போ இந்த குறுந்தொகை பாடலில் ஒரு பாடல் வரும். யாயும் யாயும் யாராகியரோ எந்தையும் நுந்தையும் எம்முறை கேளீர்னு. அதெல்லாம் வந்து இப்போ பாடல் திரை இசை பாடலில் வந்திருக்கு அந்த வரிகள்லாம். அந்த வரிகள்லாம் வந்து ஏற்கனவே சங்க இலக்கியங்களில் இடம்பெற்ற வரிகள் தான். அதை தான் நம்ம எடுத்து இப்போது திரை இசை தமிழில் கொண்டு வந்திருக்கோம். இது எல்லாமே நம்ம தமிழ் இசையில் தமிழ் மொழியோட பெருமை தான். அன்னைக்கு புலவர்கள் சொல்லாததை நம்ம சொல்லலைங்கிறத நம்ம ஒத்துக்கக்கூடிய வரிகள் இந்த வரிகள் எல்லாம். வண்ணக்கிளின்னு ஒரு படம். அந்த படத்தில் பார்த்திங்கன்னா ஒரு பாடல் வரும். சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளாம். சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளாம். அத்தானை பார்த்து அசந்து போய் நின்னாளாம், அத்தானை பார்த்து அசந்து போய் நின்னாளாம். இந்த பாடலில் கிராமத்தில் திருவிழா எப்படி கொண்டாடுவாங்க, அந்த பெண்கள் கிராமத்து பெண்கள் எந்த மாதிரியான உடை உடுத்திட்டு வருவாங்க, அங்கே வரக்கூடிய இளைஞர்கள் அவங்களோட முறைப்பையனை பார்த்து அந்த பொண்ணு எப்படி ஒரு அசந்து போய் வெக்கப்பட்டு நின்னாளாம். இந்த மாதிரியான பாடல்கள்லாம் தமிழோட பெருமையை கூறக்கூடிய பாடல்கள். கிராமத்து இதை நமக்கு அப்படியே மனசுக்குள்ளே கொண்டு வரக்கூடியது. அடுத்து மன அமைதிக்குன்னு கேட்டுக்கிட்டோம்னா நிறைய பக்தி பாடல்கள் தான். பக்தி பாடல்கள் இருக்குது, தத்துவ பாடல்கள், சோகமான தத்துவ பாடல்கள் இருக்குது. இப்போ தஞ்சாவூர் இது ராஜராஜ சோழனை பற்றி அந்த தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயிலில் பாடக்கூடிய ஒரு பாடல் வரும் ராஜராஜ சோழன் படத்தில். அது அந்த படத்தில் பார்த்திங்கன்னா, ஆடுகின்றானடி தில்லையிலே, அந்த பாடலை கேட்கும்போது அந்த பாடல் வரிகளில் அந்த சிவனோட பெருமையும் அந்த ராஜராஜ சோழனோட அந்த அந்த மன்னனோட பெருமையும் அந்த கோவில் கட்டினதோட அந்த புனிதத்தையும் நம்ம அந்த படத்தை பார்க்கும்போது, அந்த திரைப்படத்தை பார்க்கும்போது அந்த இசையினாலையும் அது கூடிய அதில் வரக்கூடிய வசனங்கள்னாலையும் நம்ம அனைத்தையுமே தெரிஞ்சுக்க முடியுது. அடுத்து ஆன்மீக நிகழ்வுகளை கூறக்கூடிய அற்புதமான வசனங்கள் நிறைய நம்மளோட தமிழ் திரையிசையில் வந்திருக்கு. அதில் பார்த்திங்கன்னா இப்போ அந்த கந்தன் கருணை, திருவிளையாடல் படம், அப்புறம் தேவர் ஃபிலிம்ஸோட துணைவன் படம், இந்த படமெல்லாம் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா கடவுள் ஆன்மீகத்தின் மீது நாட்டம் இல்லாதவர்கள் கூட ஆன்மீகத்தின் மீது நாட்டம் வரக்கூடிய அந்த வசனங்கள், அந்த கடவுள் என்ன மாதிரியான திருவிளையாடல் செய்து அந்த உண்மைகளை சத்தியத்தை நிலைநிறுத்தினார் அப்படிங்கிறத வந்து அந்த படங்களை பார்க்கும்போது நமக்கு தெரிஞ்சுக்க முடியுது. அந்த வசனங்கள் ஒவ்வொன்றும் பார்த்திங்கன்னா அப்படியே தெறிக்கும். தமிழ் மொழியோட பெருமை தானே அப்படியே நம்ம உள்ளத்துக்குள்ளே என்றைக்குமே அழியாத ஒரு கல்வெட்டு மாதிரி கொண்டு போகும் அந்த வசனங்கள். அடுத்து பாசத்துக்குன்னு எடுத்துக்கிட்டோம்னா யாராலையும் மறுக்க முடியாத மறக்க முடியாதது பாசமலர் படம். அண்ணன் தங்கை இது சிவாஜி வசனங்கள் பார்த்திங்கன்னா சாவித்திரி அம்மாவும் சிவாஜி கணேசன் ஐயா அவர்களும் அவ்வளோ சிறப்பாக அந்த வசனங்களை பேசியிருப்பாங்க. அந்த வசனங்கள் அவ்வளோ சிறப்பாக தமிழ் மொழியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட சொற்களை கொண்டு வாக்கியங்களை கொண்டு எழுதியிருக்காங்க. அடுத்து சேரன் பாண்டியன், அதுவும் அண்ணன் தங்கை பாசத்தை பற்றிய படம் தான். அது கொங்கு தமிழில், கோவையோட கொங்கு தமிழில் ஒரு அந்த எப்படி இங்கே உள்ளவங்க எந்த மாதிரியான பேச்சு வழக்கில் பேசுவாங்களோ அதே மாதிரியான பேச்சு வழக்கு வசனங்களை அந்த தமிழ் மொழியில் கொண்டு வந்திருப்பாங்க. அதை பார்க்கும் பொழுது இந்த கோவை தமிழ் கொங்கு தமிழ் எப்படி இருக்குங்கிறத மக்கள் மனசில் அவ்வளோ ஒரு தெளிவாக புரியக்கூடிய வசனங்களாக அமைக்கப்பட்டிருக்கு. அடுத்து சின்ன தம்பி பெரிய தம்பி, அதுவும் இங்கே நான் வசிக்கக்கூடிய கோவை, எது கோவை மாவட்டத்தை பற்றியே சொல்லிகிட்ருக்கேன் நீங்கள் நினைப்பீங்க. நான் இருக்கிறது கோவை மருதமலை. அதனால் அதில் வரக்கூடிய படங்களை எனக்கு எத்தனை முறை பார்த்தாலும் இதாகாது. வசனங்களாகட்டும் பாடல்களாகட்டும் அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால் உங்கள் கூட நான் பகிர்ந்துக்கிறேன். சின்ன தம்பி பெரிய தம்பி அந்த படமும் அதே மாதிரி தான் பார்த்திங்கன்னா சத்யராஜ், பிரபு சாரு, நதியா கூட சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. அதில் வரக்கூடிய வசனங்களும் அதே மாதிரி தான், ஒரு வெகுளித்தனமான ஒரு இதாக இருக்கும் அந்த வசனங்கள் எல்லாம். அடுத்து அம்மன் கோயில் கிழக்காலை படம் பார்த்துருப்பீங்க, விஜயகாந்த் சாரோடது. அந்த படத்தில் ஒரு யதார்த்தமான கதாநாயகனாக இருப்பார். அந்த கதாநாயகிக்கு புரிய வைக்கிறதுக்கான இதுக்கு அவர் அந்த அவங்க வந்து அந்த பெட்டி திரையிசை அந்த பெட்டி வந்து அவங்க இசைப்பெட்டியை வந்து உடச்சிருவாங்க. அதுக்கப்புறம் அவங்கள வந்து புரிய வச்சு அந்த காதலை கொண்டு வர்றதுக்கான அந்த வசனங்கள் எல்லாமே வந்து மிகச் சிறப்பாக இருக்கும். அடுத்து நிறைய வந்து குழந்தைகளுக்கான அதாவது புத்திமதி கூறக்கூடிய, சிறு குழந்தைகளுக்கு புத்திமதி கூறக்கூடிய பாடல்கள், வசனங்கள் நிறைய இடம்பெற்றிருக்கு. அது பார்த்தோன்னா, திருடாதே பாப்பா திருடாதே, திருடாதே பாப்பா திருடாதே, வறுமை நிலைக்கு பயந்து விடாதே, திறமை இருக்கு மறந்து விடாதே, திருடாதே பாப்பா திருடாதே. அந்த பாடலில் திருடக்கூடாதுங்கிறத ஒரு பாடலாக சொல்லும் பொழுது அந்த சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அதை பார்க்கும்போது மனசுக்கு மகிழ்ச்சியும் ஒரு நல்ல ஒரு கருத்தையும் கூறுது. அது வறுமை நிலைக்கு வறுமையில் இருக்கும்போது தான் அவனுக்கு வந்து ஒரு பொருள் தேவைப்படும். அவனுக்கு வந்து அந்த புத்தி மாதிரி போய் மற்றவங்க பொருளை எடுக்கணுங்கிற எண்ணம் வரும். அப்படிங்கிறதுக்காக தான் அந்த பாடலில் வறுமை நிலைக்கு பயந்து விடாதே, திறமை உங்ககிட்ட திறமை இருக்குது, அதை நீ மறந்துடாதேன்னு சொல்லியிருக்காங்க. வறுமையை கண்டு பயந்துட்டு நீ போய் தீய வழியில் போகக்கூடாது, உங்கள்கிட்ட இருக்கிற திறமையை பயன்படுத்தி உன்னால் வாழ்க்கையில் முன்னேற முடியுங்கிறத அந்த தமிழோட பெருமையாக அந்த சொற்கள் வரிகள் வந்து வந்திருக்கு. ஒன்றா இருக்க கற்றுக்கணும், அந்த உண்மையை சொன்னால் ஒத்துக்கணும், காக்கா கூட்டத்தை பாருங்க, அது கற்றுக் கொடுத்தது யாருங்க. இந்த பாடலில் நம்ம ஒற்றுமையை சொல்லியிருக்காங்க. ஒன்றா இருக்கணும். காக்கா பார்த்திங்கன்னா எந்த காகமும் வந்து தனியே போய் சாப்பிட்றதில்ல, அது கரைந்து மற்ற காகங்களை அழைத்து அப்புறம்தான் பகிர்ந்து தான் உண்ணுது. அந்த கருத்துக்கள் இந்த தமிழிசை பாடலில் தமிழ் மொழியின் பெருமையை வெளிப்படுத்தியிருக்காங்க.
மனுஷன மனுஷன் சாப்பிடறாண்டா தம்பி பயலே, நீ மாறுவதெப்போ தீருவதெப்போ நம்ம கவலே. மனுஷன மனுஷன் சாப்பிடறாண்டா தம்பி பயலே, நீ மாறுவதெப்போ தீருவதெப்போ நம்ம கவலே. இப்போ உள்ள மனுஷங்க பார்த்தீங்கன்னா, ஒருத்தனை ஒருத்தனை, அதாவது மற்றவங்கள வந்து மற்றவங்கள அழிச்சிட்டு தான் முன்னேறணுங்கிற அந்த எண்ணத்தில் நிறைய இப்போ போயிட்டுருக்கு. அதுக்கு தான் சொல்லியிருக்காங்க, நம்ம வந்து எப்போ மாறுறது, நமக்கு எப்போ இந்த பகுத்தறிவு வர்றது, நம்மளோட சுயநல போக்கை விட்டு நம்ம பொதுநலமாக நம்ம எப்போ சிந்திப்போம், எப்போ நம்ம கவலை தீருங்கிறத இந்த பாடலில் சிறப்பாக சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வசனங்கள்னு தெரித்த போராட்ட வசனங்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா, வீரபாண்டிய கட்டபொம்மன் வசனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, தேசப்பற்று இல்லாதவங்க, நாட்டுப்பற்று இல்லாதவங்களுக்கெல்லாம் கூட ஒரு புத்துணர்ச்சி கொடுக்கக்கூடிய, ஒரு போராட்ட உணர்வை கொடுக்கக்கூடிய வசனங்கள். அது வந்து தமிழ் மொழியோட சிறப்பை வந்து நமக்கு கூறுகிறது. அடுத்து கர்ணன் பட வசனங்கள். கர்ணன் இதில் பார்த்தீங்கன்னா, அந்த அவர் எந்த அளவுக்கு தன்னோட இதையெல்லாம் இறங்கி வந்து தான தர்மம் பண்ணுறாரு, அதனால நமக்கு என்ன ஒரு புண்ணியம் கிடைக்கும், மற்றவங்களுக்கு ஈகை குணம் வரணுங்கிறதுக்கு புரிதலுக்காக எடுக்கப்பட்ட படம் அது. அடுத்து பட்டினத்தார் பாடல். பட்டினத்தார் பாடல்லாம் பார்த்திங்கன்னா, அதாவது ஆசையை ஒழிக்கணும், அளவான வாழ்க்கை, பேராசை நமக்கு ஆபத்தை விளைவிக்கும், அது மாதிரி ஒரு கருத்துக்களை கூறக்கூடிய பாடல்கள், வசனங்கள் அந்த படங்களில். இறுதியாக அன்பு மலர்களே நம்பியிருங்களே, நாளை நமதே, எந்த நாளும் நமதே. தர்மம் உலகிலே இருக்கும் வரையிலே, நாளை நமதே, எந்த நாளும் நமதே. தர்மம் இருக்கிற வரைக்கும் வாழ்கின்ற நாட்கள் எல்லாம் நமக்கு வசந்த காலம்தான், நாளை நமதுதான் என்று வாகை தமிழ்ச்சங்க உறுப்பினர் அனைவருக்கும் வாழ்த்துக்களையும், வாகை தமிழ்ச்சங்க நிர்வாகிகள் எனக்கு இந்த சிறப்பான வாய்ப்பினை அளித்தமைக்கு நன்றிதனையும் கூறி விடைபெறுகின்றேன். பா. சுகுணா, கோவையிலிருந்து. நன்றி.